வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச்சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாளுக்கு நாள் எனது வினாவிடை தத்துவ சிறுகதைகளுக்கு நிரம்ப ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களுக்கும், என் போன்றவர்களினுடைய கருத்துக்களை தவறாமல் ஒளிபரப்பி பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற யூடியூப் சேனல் நிறுவனத்திற்கும் என் பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாருங்கள், இன்றைய அமுதச்சுடர் சேனலின் சார்பான சிறுகதையாம் அனுபவங்கள் கற்றுத்தந்த நற்பாடங்கள் என்னும் சிறுகதைக்குள் செல்வோம். மதுரையில் ஒரு நாள் அங்கு வந்து கொண்டிருந்தார் ஆடிட்டர் சோமசுந்தரம் நடைபாதை வழியே. அப்படி மதுரையில் வாழ்ந்து வரும் அந்த சோமசுந்தரம் ஆடிட்டர் ஒரு நல்ல அனுபவசாலி. ஆடிட்டர் பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர். எதிலும் எச்சரிக்கையாக இருப்பவர். யாவரிடமும் இன்முகம் காட்டி அன்பாய் பழகுபவர். தாம் வாழ்நாளில் சந்திக்கும் இடத்திலும் சரி, அங்குள்ள மனிதர்களிடம் முழு நம்பிக்கையோடு ஈடுபட்டு பல சாதனைகளையும் பெற்றவர், சோதனைகளையும் கண்டவர். முன்னெச்சரிக்கை இல்லாமல் நடந்து கொண்ட தம் வாழ்நாள் நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு நாளும் எண்ணி அதுபோன்ற தவறுகள் யாவரும் அவரவர் வாழ்வில் செய்துவிடக்கூடாது என்பதில் எல்லோரிடமும் நல்ல நம்பிக்கையை ஏற்படுத்தி எச்சரிக்கையை ஊட்டி வருகின்ற வாழ்நாள் சாதனையாளர் என்றே சொல்லலாம். ஆடிட்டர் சோமசுந்தரம் ஒரு நாள் மளிகைப் பொருட்களை வாங்கிட பலசரக்கு அங்காடிக்குள் நுழைந்து வீட்டிற்கு வேண்டிய பொருட்களை வாங்கிடும் நோக்கில் முதலில் பெருமையாக வந்தவுடனேயே தம்மிடம் உள்ள ரூபாய் ஐநூறை கடை முதலாளியிடம் முன்பே கொடுத்து பொருள் வாங்கி கொண்டிருந்தார். கடையில் பலரும் பொருள் பெற்று அதற்கான பணத்தை கொடுத்து கொண்டிருந்தனர். எனக்கும் சீக்கிரம் கொடுங்கள் ஐயா, என்னையும் கவனித்து முதலில் அனுப்புங்கள், நேரமாகின்றது என்ற சோமுவின் அடிக்கடி வந்திட்ட குரலை கேட்ட கடை முதலாளி, ஏம்பா ஆடிட்டருக்கு வேண்டிய பொருட்களையெல்லாம் எடுத்தாயிற்றாம்? எவ்வளவு தொகைக்கு அவர் பொருள் பெற்றுள்ளார் சரிபார்த்தீர்களா? பொருள் எண்ணிக்கையெல்லாம் சரியாக இருக்கிறதா என்று முதலாளி கேட்டவுடன் கடைக்கார பையன் யாவும் ஆமாம் சோமு ஆடிட்டர் ஐயாவிற்கு யாவும் தயாராக உள்ளது, மொத்தம் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியுள்ளார் என்றவுடன் முதலாளி எதையும் யோசிக்காமல் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறை கொடுங்கள் சார் என்றார். கூட்ட நெரிசல்களுக்கு இடையே சோமுவோ ஒரு கணம் யோசித்து யதார்த்தமாக மீதம் ரூபாய் ரெண்டாயிரத்தை சரியாக எடுத்து நீட்டிட கடை முதலாளியோ சற்று யோசித்து தயங்கியபடி, சார் ஆடிட்டர் சார், மீதம் ரூபாய் ஐநூறு என்று அவரை கேட்பதோல் பார்த்திட, தருகின்றீர்களா? கடன் கிடையாது என்று போர்டும் எழுதியுள்ளேனே. வாடிக்கையாளர்கள் எங்கள் தெய்வம் என்பதை மறக்கக்கூடாது. காலையில் கடன் வேண்டாம் என்பது போல் பார்த்தார். நான் கடை நடத்தி வருவது கடன்படா வாழ்க்கையே. வீட்டிற்கு சென்றேனும் தாங்கள் மீதத்தை எடுத்து வந்து கொடுத்து விடுங்கள் என்றதும் ஆடிட்டர் சோமு ஆடிப்போனார், திகைத்தும் போனார். நான் வீட்டிற்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, பணம் என்னிடம் உள்ளது. பிறகு என்ன என்ற கடை முதலாளியிடம் சோமுவோ எச்சரித்து கொண்டு சரி செய்திட, ஐயா, நான் முன்பே வந்தவுடன் முதலில் உங்களிடம் ரூபாய் ஐநூறை கொடுத்தேனே என்றார். முதலாளியோ சிரித்தபடி, விளையாடாதீங்க சார், கூட்டம் அதிகமாக இருக்குது, இப்போ போய் விளையாடுறீங்க, உங்களைப் போல எத்தனை பேரை நாளும் நான் சந்திக்கின்றேன் என்று திடீரென்று கோபம் வந்தது போல் கேட்டிட முறைத்திட சோமுவோ உள்ளம் குமுறுதலுடன் நடுநடுங்கி போனார். அப்போது யாவரும் அற்று சற்று அவரை உற்று நோக்கியதை அறிந்து கொண்ட சோமு ஆடிட்டர் அவர்கள் தன்மானம் கெட்டுவிடாமல் இருக்க தாமும் கடைக்காரரிடம் மேலும் பேதம் பேசி சண்டையிட்டு குழப்பத்தை ஏற்படுத்திட மனமில்லாமல் அவமானப்படக்கூடாது என்றும் கருதி மறுமுறையும் மீண்டும் ரூபாய் ஐநூறை கொடுத்துவிட்டு வீடு நோக்கி ஏமாந்து வருகையில் தனக்குத்தானே, அட பரமேஸ்வரா, என்ன சோதனை இது, எல்லாம் நன்மைக்கே என்று சிந்தித்தபடியே நடந்து கொண்டவர், நான் தான் தவறு செய்து விட்டேன். கூட்டம் அதிகமாக உள்ள இடத்தில், அதுவும் பணப்புழக்கம் கொடுத்து வாங்கும் பலர் வந்து போகும் இடத்தில் பொருட்களை முன்கூட்டி வாங்கிடாமல் முன்கூட்டியே பெருமைக்காக ரூபாய் ஐநூறை கொடுத்தது முதலில் மாபெரும் எனது தவறுதான். தவறு தவறு. கடை முதலாளியும் மறந்து விட்டார் போலும். பணம் கொடுத்து பலரும் பொருள் வாங்குவதால் எதையும் சரியாக தற்போது யோசிக்க அவரால் முடியாது. மேலும் வாக்குவாதம் செய்தால் பலனும் இல்லை. இது எனக்கு ஒரு நல்ல அனுபவமாக பாடங்களாக அமையட்டும் என்று யாரிடமும் சொல்லிடாமல் தனக்கு கொடுத்த தண்டனையாகவே கருதி மௌனமாய் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் வீட்டிற்குள் வந்து அமர்ந்தார். அப்பொழுது அவரது மனைவி திருமதி வனஜாவும் சோகமாய் இருப்பதைக் கண்டார். என்ன ஆயிற்று வனஜா, ஏன் உன் முகத்தில் இப்படி ஒரு வாட்டம் என்றார். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன தவறு செய்துவிட்டேன், அதான் உறுத்தலாக உள்ளது. நீங்கள் கவலைப்படாதீர்கள், சீக்கிரம் சமைத்து விடுவேன் என்றார். என்ன ஆயிற்று சொல்? ஒன்றுமில்லைங்க, உணவுக்காக பருப்பு வேக வைத்து கொண்டிருந்தேன். டிவி தொடர் காட்சியில் மெய்மறந்து போனேன். அதை மறந்துவிட்டு வெகு நேரம் உட்கார்ந்து டிவி பெட்டியுடன் பொழுதுபோக்கிவிட்டேன். தீகின்ற கருகல் வாடை வீசியவுடன் தான் வேகும் பருப்பின் நினைவே வந்தது என்று வருந்தி கொண்டாள். சரி சரி, பரவாயில்லை வனஜா, எல்லாம் சகஜம்தான் வாழ்க்கையில். எதிலும் நமக்கு முன்னெச்சரிக்கையும் கவனம் வேண்டும். எடுத்த காரியத்தை இலக்காக கொண்டு அதை முடித்து பிற்பாடுதான் எதையும் நாம் யோசிக்க வேண்டும். இதை ஒரு நல்ல அனுபவமாக நீயும் எடுத்துக்கொண்டு செயல்படு என்றார் தனது அனுபவ முத்திரையால். மறுநாள் காலை வனஜாவின் தம்பி ஆனந்தன் தன் குடும்பத்தாருடன் வந்திருந்தார். அப்பொழுது வனஜாவையும் ஆடிட்டர் சோமுவையும் பார்த்த அவர்கள், அக்கா, மாமாவை காண நான் குடும்பத்துடன் வந்திருக்கிறேன், அது உங்களுக்கு புரியும் என்றதும் அவர்கள் முகத்தைக் கண்ட சோமுவும் வனஜாவும் சற்று பரிதாபமாக பார்த்தனர். காரணம், அவர்கள் முகமும் சோகத்தில் ஆழ்ந்திருந்தது, சோகம் குடிகொண்டிருந்தது. குறிப்பறிந்த சோமுவோ, என்ன இது, இன்று உங்கள் முகமும் இப்படி இருக்கிறதே, கலகலவென்று இருப்பீர்கள் எல்லாரும், அந்த மகிழ்ச்சியை இன்று உங்கள் முகத்திலும் காண முடியவில்லையே என்றும் கூறியவுடன், ஒன்றுமில்லை மாமா, அது வந்து அது வந்து என்ன தயக்கம், நடந்ததை சொல்ல வேண்டியதானே என்றாள். ஆனந்தனின் மனைவியாம் அனந்தநாயகியும் உடன். ஆனந்தன் உடனே மனைவியின் ஆறுதல் மொழி கேட்டு, நாங்கள் மதுரைக்கு காரில் இங்கு வந்து கொண்டிருக்கும் போது நடுவழியில் என் காரில் பெட்ரோல் தீர்ந்துவிட்டது மாமா. அவ்விடத்தில் பெட்ரோல் பங்கு எதுவும் இல்லை. சில மைல் நடந்தோ சைக்கிளில் சென்றேதான் பெற முடியும். பிறகு அங்குள்ள வாடகை கடையில் மிதிவண்டியை பெற்று வாங்கிட நான் இவர்களை தனியே விட்டு சென்றிருந்தேன். காரில் என் மகனும் மனைவியும் தனியே இருந்தனர். அப்பொழுது அவசரத்தில் ரூபாய் ரெண்டு லட்சம் பணம் வைத்திருந்த கைப்பையினையும் காரிலேயே மறந்து வைத்துவிட்டு சென்றுவிட்டேன் என்பது பிறகுதான் புரிந்தது. கையில் இருந்த பணமும் பெட்ரோலுக்கு பற்றாக்குறையாய் போயிற்று. எல்லாம் விதியின் கொடுமைதான் என்று நினைத்து கொண்டேன். பிறகு ஒருவாறு நல்ல மனிதராயிருந்தார் பெட்ரோல் பங்குகாரர். மீதம் வந்து தருகிறேன் என்று நடந்ததை கூறிட அவரும் தேவையான பெட்ரோல் தந்திட நான் திரும்பி வந்துவிட்டேன் என்று பணிவாக கூறினார். அதற்கு இடையில் அனந்தநாயகி தன் மகன் கிட்டுவை அழைத்து கொண்டு தன் கணவர் மீண்டும் வரும் வரையில் நடைபாதையில் சற்று தூரம் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தாள். அப்போது அவளும் அந்த காரினை சரியாக மூடாமல் போய் மறந்து இருக்கின்றாள். அப்பொழுதுதான் காரில் வைக்கப்பட்டிருந்த எனது ரெண்டு லட்சம் பணம் அடங்கிய பையும் காணாமல் போயிற்று. அதுதான் எங்கள் முகவாட்டத்திற்கு காரணம் என்று தொங்கிய முகத்துடன் சொல்லி முடித்தனர். சோமுவோ அன்றைய யாவரின் விதியையும் பாடங்களையும் நினைத்து நொந்தும் போனார். ஏம்பா, காருக்கு வேண்டிய பெட்ரோலை முழுவதுமாக முன்கூட்டியே நிரப்பிக் கொண்டிருக்கலாமல்லவா? மறந்துவிட்டீர்களா? காரை விட்டு இறங்கும்போது நன்றாக அந்த கார் மூடப்பட்டிருக்கிறதா என்று பார்க்க வேண்டாமா? பணப்பையை மறைவிடமாக வைத்திருக்கலாமல்லவா? ம் இப்படியா ஏமாந்து போவீர்கள்? பழகாத இடத்தில் தனியே செல்லுவது மிகப்பெரிய தவறு அல்லவா? சரி சரி, இதையே ஒரு அனுபவமாக கொள்ளுங்கள். பயணத்தில் முன்னெச்சரிக்கை எப்பொழுதும் வேண்டும். என் அனுபவத்தில் சொல்கிறேன், நடந்ததை எண்ணி வருத்தப்படுவதை விட இதுபோன்ற தவறுகள் மறுமுறையும் நிகழாமல் பார்த்து கொள்பவரே புத்திசாலித்தனம் உடையவர்கள். அனுபவங்களே அவரவர்களுக்கு முன்னெச்சரிக்கையாக அமையட்டும். வாழ்வுக்கு அனுபவங்களே அடிப்படையாகட்டும் என்று அன்று முதல் சோமு யாவர்க்கும் ஒரு உபதேசமே செய்திட ஆரம்பித்தார். சோமுவினுடைய நல்ல கருத்துக்களை யாவரும் செவிமடுப்போம். முன்னெச்சரிக்கையுடன் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.